oorseithi.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. குடிநீர் வழங்க கோரி பெண்கள் சாலை மறியல். ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரிப்பாக்கம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டது கன்னிகாபுர கிராமம். இந்த கிராமத்தில் மூன்று வார்டுகளுடன் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதியில் கடந்த ஒரு மாதமாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இப்பகுதி பொதுமக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை புகார் கொடுத்துள்ளனர். ஆனால் இந்நாள் வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆவேசம் அடைந்த இப்பகுதி பொதுமக்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பணப்பாக்கம் வாலாஜா நெடும் சாலையில் சீரான குடிநீர் வழங்க கோரி கடந்த மே மாதம் ஒன்பதாம் தேதி காலை திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இச்சம்பவத்தை அறிந்த காவிரிப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் மணிமாறன் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உடனடியாக குடிநீர் தட்டுப்பாடுக்குரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் மற்றும் அரசு அதிகாரிகள் உறுதி அளித்ததின் பேரில் பொதுமக்கள் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். இது குறித்து பொதுமக்கள் கூறுகையில், காவேரிப்பாக்கம் ஏரி பகுதியில் இருந்து கன்னிகாபுரம் அரக்கன் ஏரிக்கு வரும் கால்வாயை சீரமைப்பு செய்து தண்ணீர் கொண்டு வந்து ஏரியை நிரப்பினால் தண்ணீர் பஞ்சமே வராது என இப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர். எனவே இனிவரும் காலங்களில் இப்பகுதியில் தண்ணீர் தட்டுப்பாட்டை போக்கிட பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.